Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்த பட்டாதாரர்களோட பெயரை நீக்கிட்டு அவங்க வாரிசுகள் பெயரை எப்படி சேர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு நிலம் இருக்கும், அந்த நிலத்தோட உரிமையாளர் இருப்பார். அந்த உரிமையாளர் வந்து இறந்துருப்பாங்க. அப்போ வந்து அவங்க பேர்லேயே தான் வந்து பட்டா இருந்துகிட்ருக்கும். இப்போ அந்த பட்டா எப்போ மாறும் அப்படின்னா, அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து உரிமையாளரோட வாரிசுகள் வந்து பாகப்பிரிவினை செஞ்சு அதை வந்து முறைப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ பட்டா மாறுதல் வந்து நடக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை வந்து ஒரு தாத்தாவோட சொத்து இருக்கும், அதை வந்து அவங்க அப்பா அறிவிச்சிருப்பார், பேரில் patta வந்து மாறுதல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தவங்களும் வந்து பட்டா மாறுதல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன இருக்கும், அவங்க தாத்தா பேர்லேயே பட்டா இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் வந்து மாத்திரதான் வந்து பௌத்தி பட்டா அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முறையான ஆவணங்களை கொடுத்து, முன்னையெல்லாம் ஜமாபந்தி நடக்கும். அந்த ஜமாபந்தியில் போய் இந்த முறையான ஆவணங்கள் கொடுத்து இந்த பட்டா மாறுதல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுனாவே பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். நீங்கள் பாக பிரிவினை செஞ்சீங்க அப்படின்னா, இந்த ஒரு 5 ஏக்கர் சொத்து இருக்குது அப்படின்னா, அந்த 5 ஏக்கரில் ஒரு 3 வாரிசுகள் இருக்காங்கன்னா ஆளுக்கு வந்து 1.5 ஏக்கரு இல்லை வந்து 1.75 ஏக்கர் இந்த மாதிரி பிரிச்சுக்கிறோம். பிரித்து அந்த மாதிரி பாக பிரிவினை பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டா ஒவ்வொரு இது சப்டிவிஷன் பண்ணுறப்போ அந்த ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கும் ஒவ்வொருத்தர் பேரில் பட்டா வந்து வந்துடும். இப்போ வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, அவங்க தாத்தாவோட பேர் வந்து நீங்கிரும். இப்போது இதே வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலை, சப்டிவிஷன்லாம் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி மாற்றணும் அப்படின்னா, அதுக்கு பேர் தான் வந்து பௌத்தி பட்டா. இப்போ இந்த பௌத்தி பட்டாவில் வந்து நமக்கு நிறையா பிரச்சனைகள், குளறுபடிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு தாத்தாவோட சொத்து எல்லாருமே வந்து ஒரே ஒருத்தர் வந்து அந்த அவங்க பேரில் மாற்றிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்குது. ஸோ அப்போ அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இ-சேவை மையத்தில் போய் எங்கள் தாத்தா பேர்லேயோ இல்லை அப்பா பேர்லேயோ வந்து சொத்து இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து 2 சான்றிதழ் கேட்பாங்க. ஒன்று வந்து வாரிசு சான்றிதழ், இன்னொன்று வந்து இறப்பு சான்றிதழ். ஸோ இந்த வாரிசு சான்றிதழ் வந்து வாங்குறப்ப தான் வந்து கவனமாக வாங்கணும். அவங்க தாத்தா இருக்காரு அப்படின்னாவோ இல்லை அப்பா இருக்காங்க அப்படின்னாவோ அவங்களோட எல்லா வாரிசுகளும் அதில் லிஸ்டடாக இருக்கா அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அது லிஸ்ட் இல்லாமல் வாங்கிட்டு வந்து இந்த பௌத்தி பட்டா வாங்கிட்டாங்கன்னா தான் வந்து பிரச்சனையாக தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து வாரிசு சான்றிதழில் ஒரு 3 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 3 பேர்த்தோட பேர் இருக்கும். அதே மாதிரி அவரோட இறப்பு சான்றிதழ், இப்போ தாத்தா இருந்திருக்காங்களா இல்லை அப்பா இருந்தால் யார் இறந்திருக்காங்களோ அவங்களோட இறப்பு சான்றிதழ். ஸோ அப்போ இந்த ரெண்டையும் கொண்டு போய் நம்ம வந்து இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த எத்தனை வாரிசுகள் இருக்காங்களோ அத்தனை வாரிசுகள் பேர்லேயும் அந்த பட்டா வந்து மாறிடும். இப்போ ஒரே ஒரு வாரிசு தான் இருக்காங்க. இப்போ ஒரு அப்பா இருக்கார், அவங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்காங்க இல்லை மகள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பா பேரில் இருக்கிற சொத்து ஈஸியாக வந்து அவங்க ஒரு மகன் பேருக்கோ இல்லை மகள் பேருக்கோ வந்து பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் எந்த ஒரு சிக்கலும் வராது. எப்போ வந்து நிறையா வாரிசுகள் இருக்காங்களோ அப்போ தான் வந்து சிக்கல்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம எப்படியாவது வந்து ஏமாற்றி மற்றவங்களை ஏமாற்றி இந்த வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
அது வந்து எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த பெரிய பிரச்சனைகள் வராது. யாராவது ஒருத்தர் வெளியூரில் இருக்காங்க இல்லை வெளிநாட்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எல்லாத்தையுமே வந்து இவரே அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுதான் வந்து இதில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்க பேரில் இருக்கிற சொத்துக்களை வந்து நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், பட்டா மாறுதலும் வந்து பண்ணிக்க முடியும். ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதல் ஆயிரும். நம்ம ரிஜிஸ்டர் பண்ணாமையே பட்டா மாறுதல் பண்ணிவிட்டு நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த பௌத்தி பட்டா முறையை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பௌத்தி பட்டா முறை முன்ன ஜபாமதியில் மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இ-சேவை மையத்தில் போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. இது வந்து உட்பிரிவு இல்லாத ஒரு இடமா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் பண்ணணும். சப்டிவிஷன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்மளால் இந்த பட்டா மாறுதல் வந்து பண்ண முடியும். ஸோ மொத்தமாக வந்து சொத்தை அப்படியே வந்து ஒருத்தர் பேரில் மாற்றுறதுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாம். அதாவது பல பேர்த்துக்கு மாற்றுறது அப்படின்னா கண்டிப்பாக சப்டிவிஷன் பண்ணிட்டு தான் வந்து மாற்ற முடியும். இப்போ ஒரு தாத்தா இருக்கார் இல்லை ஒரு அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு வாரிசு இருக்குதுன்னா ஈஸியாக வந்து நம்ம மாற்றிக்கலாம். இல்லை 2 வாரிசு 3 வாரிசு இருக்குது அப்படின்னா அது 3 வாரிசும் ஒரே கூட்டுப்பட்டாவாக வேணுமா இல்லை தனிப்பட்டாவாக வேணுமாங்கிறதா. கூட்டுப்பட்டா வேணால் கூட்டுப்பட்டா ஈஸியாக வாங்கிக்கலாம், தனிப்பட்டா வேணும்னா சப்டிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்க முடியும். அவங்க தாத்தா பேரை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.